சிம்ரன், என்னடா இது? என்னம்மா இது? பேஞ்சிட போவா இல்ல, நீ அதடி பிடிக்கடி இல்ல.
ரெண்டு பேரும் வானவில் தோழி போல இருந்தாலும் இவங்க ரெண்டு பேரும் மூஞ்ச பார்க்கும்போது கொஞ்சம் கூட ஸ்கூல் படிக்கிற பொண்ணு மாதிரியே தெரில. படித்து முடிச்சு கல்யாணம் ஆன பொண்ணு மாதிரி இருக்கு. வானவில் அலையிறதுக்கு எதுக்கு இந்த ட்ரெஸ்ஸு?
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க.
வேற யாருன்னு ஆணவத்தில் ஆடுறத உன் ஆணவத்தையும் அக்கிரமத்தையும் அழைக்கிறதுக்கு பூமியில ஒருத்தன் பிறந்திருப்பான்டா. அவன் நிச்சயமா ஒரு நாள் வருவான்டா. வந்துட்டாங்க.
போய் சொல்லுடா, நான் யார் எல்லாருக்கும் நிரூபிக்கிற நேரம் இது.
பலூனு பீரோவை காமிச்சாடி ஃபேமஸ் ஆகிறியா? இருங்கடி, உங்க ரெண்டு பேரையும் தூக்க ஆளு கூட்டு வந்திருக்கேன். வாங்கடி ரெண்டு பேரும் சண்டைக்கு.
எலும்புங்க உங்க திருமுகத்தை ஒரு முகமா திருப்புங்கோ, இதை கொஞ்சம் திருப்புங்கோ. ஐயாவுக்கு தாத்து.
என்ன ஒரு டைப்பா சிரிக்கிறா?
இப்படி பண்றியே ஏன் முட்டா பயிலுங்களா? உங்க அறிவுலி அறிவு பேயில போவான் பேயில.
கற்பூரம் எதுக்கு காமிக்கத்தானே, கட்டிலும் எதுக்கு?
சாவு சாவும்ல.
கட்டில்லாம் எதுக்குன்னு தெரியாது. ஆனால் இந்த பொண்ணு புது சாரி உடுத்தி அந்த தொப்புல காமிச்சு ரீல்ஸ் பண்ணுறது எல்லாமே நம்ம பசங்களை கரெக்ட் பண்ணுறதான்.
பேரோட சொல்லாடி.
நிறைய பேர் சொல்றாங்க காதலுக்கு அழகு தேவையில்லைன்னு.
இப்படி ஏத்தி விட்டு ஏத்தி விட்டே கடைசியில என்ன செருப்படி வாங்க வச்சிட்டீங்க. போய் வேற இடத்துல வேலை பாரு.
ஆனாலும் நான் சொல்றேன், கண்டிப்பா காதலுக்கு அழகு தேவை.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் சொல்லுவ. நாங்க
இந்த உலகத்துல உங்களுக்கு யாரு அழகா தெரியுதோ அவங்களே காதல் செய்யுங்க.
லவ்வரே இல்லனே, ஒரு கேர்ள் ஃப்ரெண்டே இல்லை.
ஏம்மா நீ சொல்கிற மாதிரி காதல் பண்ணணும்னா இவனுங்க எல்லாரும் யாரை லவ் பண்ணுவானு தெரியுமா? சமந்தா, தமன்னா, த்ரிஷா இவங்கள தான் லவ் பண்ணுவானுங்க. அவங்கெல்லாம் கல்யாணம் பண்ண ஒத்துப்பாங்களா?
பூமஸ் தாண்டா சமந்தா த்ரிஷாவெல்லாம் லவ் பண்ணாங்க. நம்மளாம் எப்பவும் மியா கலிஃபா.
சுவாமி வர வழியில என்னடா பலன் உண்டின்னு இருக்க?
வாழ்க்கை என்பது ஒரே ஒரு தத்துவம் தான். எப்படி இந்த ரீல்ஸில் அந்த பொண்ணோட டான்ஸை பார்க்கலையோ அதே மாதிரி உங்கள் லைஃப்பில் வர கஷ்டத்தை மட்டும் நீங்கள் பார்க்கவே பார்க்காதீங்க.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
ஏய் என்னடா இது, வசனமே புரியல.
வசனமாடா முக்கியம், படத்தை பார்.
நீ பட்டு ஜுச நீ பட்டு ஜுச நீ பட்டு ஜுச பல சுந்தரமே கிர்கிர தீபுத பொங்கர.
மச்சான் சிஸ்டர் அப்படி பார்க்காதடா.
செமையாக டான்ஸ் ஆடுதுல, ஆனால் மூஞ்ச பார்க்கும்போது எங்கேயோ பார்த்த மூஞ்சி மாதிரியே இருக்கும்லாம் இருக்கும். ஏன்னா நீங்கள் ஆல்ரெடி பார்த்த மூஞ்சி தான். இது யாருன்னு கரெக்டாக மட்டும் கமெண்ட்டில் சொல்லிருங்க பார்ப்போம்.
காத்திருப்போம்.
R I T, it hurts. Touch.
ஏங்க ஒரு சின்ன நேய விருப்பம். அந்த பக்கம் திரும்பி ஆனதுனால எனக்கு சரியா தெரியல. கொஞ்சம் இந்த பக்கம் திரும்பி ஆடினீங்கன்னா ஆடினீங்கன்னா பார்த்துட்டு சந்தோஷமா திருப்தியா.
இதுக்கு முன்னாடி எத்தனையோ வகையான டான்ஸை பார்த்துருக்கேன். ஆனா இப்படிப்பட்ட ஒரு டான்ஸை இப்போ நான் பார்க்குறேன்.
இதை வீடியோ எடுக்கிற அந்த கேமராமேன் இதெல்லாம் ஒரு டான்ஸா அப்படின்னு சொல்லி அந்த நேராக போய் அந்த கடல்லே குதிச்சிடலாம்.
அப்படி கட்டு.
ஐயோ மூணு முடிச்சு போறத வந்து காட்டுங்க, அது போடலன்னு சொல்லுவாங்க. அப்புறம்
இங்க வா. கீழே இறக்கமா
சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற லூசுக்கு மட்டும் வந்துக்கிறேன் போடுறா. நிறுத்துறவன. இந்த உலகத்திலேயே ஒரு சிலர் தான் இருக்காங்க, காசு இல்லாட்டா ஃபேமஸாக பியத்துங்க சொன்னால் கூட தும்பாங்க. அதில் ஒரு குரூப்பு தான் திவ்யா குரூப்பு. இதில் யார் தாலி எடுத்து கொடுக்காங்கன்னு தெரியுமா? நம்ம கண்டாரவழி கார்த்தி தான்.
போட்டா உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கத்திக்காடா? நான் கேட்கறேன், கேட்க மாட்டேனாங்க.
உனக்கு தைரியம் இருந்தா என்ன சொல்றா?
என்னது டாவா?
சின்ன பையன் சார்.
ஆனா அவன் அந்த மாதிரி பேசலையே. இவனடா சின்ன பையன்.
அந்த அஞ்சு.
கொலையும்.
நெஞ்சுக்கு கீழே பெருசா ஒண்ணு இருக்குல்ல தொப்பையா, அதை கட்டி வச்சிருந்தா எல்லாமே உருப்படியா நடக்கும்.
இவரை கொஞ்சம் நல்லா உத்து பாருங்களேன், நம்ம மோட்டு பத்துல வர்ற மோட்டு மாதிரியே இருக்காரு. கரெக்டாக அந்த சோப்பு கலர் ட்ரெஸ்ஸு, அந்த சொட்டை எல்லாமே கரெக்டாக இருக்குது. மீசை மட்டும் மோட்டு மாதிரி வச்சுட்டா கரெக்டாக மோட்டுவாக தான் இருப்பார்.
நீ நானும் வேற இல்லடா, ரெண்டு பேரும் ஒத்த உசுருடா.
ஓபியா கேக்குறல? ஓபியா ஓபியா கேக்குறல? ஓபியா
வலியக்க வந்த வாழைப்பழத்தை தோலோட நசுக்கணும் முழுங்கு. இன்னைக்கு சாம்பிள் பார்க்காத, ஃபுல் பர்ச்சேஸே பண்ணி லட்சுமி வரவா?
வாங்க சிரிப்பு, கோவம், அழுகை, வியப்பு.
வர சொல்லிட்டா.
ஆட உங்க கூர்க்காவுக்கு பிறந்தவன.
கண்ணாடி கைட்டுறா.
இல்ல வேல் கொஞ்சம்.
ஐயோ கிழட்டு சிரிக்கி இவ ஒருத்தி கையில இருக்கிற ரகையெல்லாம் முகரையில வச்சுக்கிட்டு ஏன்டி என் உயிரை வாங்குறது? அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? அதுக்கு தேவடி ஆப்புள்ளேன்னு அர்த்தம். அப்படியெல்லாம் பேசக்கூடாது. பேசும்போது சென்சார் பண்ணி பேச.
அந்த கண்ணாடியை மட்டும் கழட்டி எடுத்துட்டேன்னா அப்படியே கிளவி மாதிரியே இருப்பா. இந்த ஃபில்டர் எப்போ தான் அந்த மார்க் மாட்டேன் தூக்குவான்னு தெரியல. ரொம்ப நாளுக்கு முன்னாடியே சொல்லிட்டான் இன்ஸ்டாகிராமில் ஃபில்டர் தூக்க போகிறேன்னு. இன்னுமே ஃபில்டர் தூக்காமே வச்சிருக்கான்.
மனுஷங்க அப்படி இருக்கீங்களா? ஏன்டா அப்படி இருக்கீங்க? ஏன்டா அப்படி இருக்கீங்க?
பாத்தியாடா பைத்தியக்காரா.
ஓஹோ, இதுக்கு பேர் தான் நடிப்பா. நான் என்னமோ அண்ணனுக்கு ஆய் வந்துட்டோன்னு நினச்சிக்கிட்டேன்.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
இதுல ஹைலைட் என்னன்னா, பத்து மாசமா கர்ப்பமா இருக்கிற பொண்ணு மாதிரிலாம் தொப்பையை பிடிச்சிட்டு இருக்காரு.
கருப்பா ஒரு உருண்டை பிடிச்சு முழுங்க சொன்னேன். நானும் கண்ணை மூடிட்டு லபக்குன்னு மூடிட்டு அரை மணி நேரமா பாத்ரூம்லயே உட்கார்ந்திருக்கேன். எந்த விதமான அறிகுறியும் இல்லை.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.